ஞானசார தேரரை கல்லடித்து கொல்லணும்னு ஏறாவூர்ல இருக்கிற பள்ளிவாசல்கள்ல துண்டு பிரசுரங்கள் வெளியிடப்பட்டதா?
ගලගොඩඅත්තේ ඥානසාර තෙරුණුත් ඒ වගේම එරාවූර් වල ඔය සාම්ප්‍රදායික මුස්ලිම් ප්‍රජාවගේ සංවිධානයේ සුෆි සංගමයේ එහි ලේකම්වරයා වන ආබ්දීන් කාසිම් කියන තරුණ ඒ මුස්ලිම්වරයාත් මරා දමන්න, ගල්ගසා මරා දමන්න කියලා තමයි මේ පත්‍රිකාව බෙදලා තියෙන්නේ. ඉස්ලාමීය ශරියා නීතිය අනුව ගල්ගසා මරලා මරන්න ඕන.
ஏறாவூர்ல நூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஷரியா சட்டத்துக்கு கீழே கழுத்து வெட்டப்பட்டார்களா, வாய் வெட்டப்பட்டதா, மூக்கு வெட்டப்பட்டதா, அல்லது அவர்களுடைய கைகள் துண்டிக்கப்பட்டதா?
මේ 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 මේකේ තියෙනවා මං හිතන්නේ ඒක සීයකට ආසන්න ප්‍රමාණයක් නම් ශරියා නීතිය අනුව අත් කපපුවා, බෙලි කපපුවා, නහය කපපුවා, කට කපපුවා, මරපුවා ඔක්කොම ලේඛනයේ තියෙනවා.
இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து கடாஃபி லிபியா குரூப் அப்படிங்கிற ஒரு குரூப் கிழக்கு மாகாணத்துல இயங்கி வருதாம்.
එරාවූර් ආදී ප්‍රදේශවල අර සාම්ප්‍රදායිකව සොහොන් වඳින, දන් දෙන, අපේ සංස්කෘතියත් එක්කත් බොහොම හොඳට පෑහෙන විශාල ප්‍රමාණයක් මුස්ලිම් ප්‍රජාවක් එහෙ ඉන්නවා. ඒ අය අද කියනවා අපට නිදහසේ අපේ ආගම අදහන්න ඉඩ දෙන්නේ නෑ මේ අන්තවාදී කල්ලි විසින් කියලා.
கலகுடாத்தே ஞானசார தேரர் திடீரென்னு ஏற்பாடு செஞ்சிருந்த பிரஸ்ல ஏன் இத்தனை குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டும்?
රණවිරුවන්ගේ නාමයෙන් මම මේ කියන්නේ, මේ ජනාධිපති ඇතුළු මේ කල්ලිය වග කියන්න ඕන කවදා හරි මේ මේ මුස්ලිම් අන්තවාදය මෙතනින් එහාට එක බෝම්බයක් හරි මේ රටේ පිපුරුනොත්, මයිලකට හරි හානියක් වුණොත් ආණ්ඩුව වග කියන්න ඕන. ඉස්ලාම් අන්තවාදය සම්බන්ධයෙන් ස්වාභාවික මරණයක් වුණොත් කරන්න දෙයක් නෑ.
இது தொடர்பாகவே இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் கலகுடாத்தே ஞானசார தேரர் ரொம்ப நாட்களுக்கு பின்னாடி இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்டை வச்சிருந்தார். இந்த பிரஸ் மீட்ல பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக அவர் முன்வச்சிருந்தார். வழமையாக அவர் முன்வைக்கக்கூடிய பிரஸ் மீட்டா இருந்தா, இல்லைன்னா வழமையாக பிரஸ் மீட்ல பேசக்கூடிய விஷயங்களா இருந்தா, இன்னைக்கு இதை ஒரு கண்டெய்னா நான் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஆனால் மிகவும் பாரதூரமான பல குற்றச்சாட்டுக்களை அவர் தன்னுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வச்சிருந்தார். அந்த குற்றச்சாட்டுகள்ல குறிப்பாக அவர் வைத்த முக்கியமான குற்றச்சாட்டுக்களை மட்டும் அவருடைய வார்த்தைகளை வைத்தே இந்த கண்டென்ட்ல நான் பேசுறேன். எனவே இதனை முழுமையாக பார்க்காமல் யாரும் தயவு பண்ணி கமெண்ட் பண்றதை தவிர்த்து கொள்ளுங்க. அதுல முதலாவது குற்றச்சாட்டு, கலகுடாத்தே ஞானசார தேரரையும் அதே நேரம் சூஃபிச சபையினுடைய செக்ரட்டரி அப்படின்னு கலகுடாத்தே ஞானசார தேரர் அடையாளப்படுத்தக்கூடிய ஆப்தீன் காசிம் அப்படிங்கிறவரையும் கல்லடித்து கொல்லணும் அப்படின்னு சில துண்டு பிரசுரங்களை மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஜும்மா பள்ளிவாசல்கள்ல ஒரு சில அமைப்புகள் ஒன்றாக இணைந்து விநியோகித்ததாக அவர் குற்றம் சாட்டுகிறார். குறிப்பாக அந்த பகுதியிலே இயங்கி வரக்கூடிய லிபியா கடாஃபி குரூப் அப்படிங்கிற ஒரு குரூப் தான் இந்த துண்டு பிரசுரங்களை வெளியிட்டதாக குற்றம் சாட்டுகிறார். அதே நேரத்திலே அந்த லிபியா கடாஃபி குரூப் அப்படிங்கிற குரூப் வாட்ஸ்அப் குரூப்ஸ்லேயும் கூட இந்த துண்டு பிரசுரங்களை வெளியிட்டதாகவும் அதன் அடிப்படையில் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வந்திருப்பதாகவும் கலகொடஅத்தே ஞானசார தேரர் கருத்துக்களை தெரிவித்தார். இது தொடர்பாக பொலிஸ்மா அதிபருக்கு ஒரு கடிதத்தை அவர் அனுப்பியிருந்தாலும், அவருடைய பாதுகாப்பு கோரி ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தாலும் இதுவரைக்குமே அது தொடர்பாக எந்த நடவடிக்கைகளையும் பொலிஸ்மா அதிபர் மேற்கொள்ளவில்லை என்பதையும் அவர் தெரிவித்திருந்தார்.
එරාවූර් ප්‍රදේශයේ සියලුම පල්ලිවල මෙන්න මේ පත්‍රිකාව බෙදා හැරලා තිබුණා ජුම්මා දේශනා අවස්ථාවේදී. ඉස්ලාමීය ශරියා නීතියට අනුව ගලගොඩඅත්තේ ඥානසාර තෙරුණුත් ඒ වගේම එරාවූර් වල ඔය සාම්ප්‍රදායික මුස්ලිම් ප්‍රජාවගේ සංවිධානයේ සුෆි සංගමයේ එහි ලේකම්වරයා වන ආබ්දීන් කාසිම් කියන තරුණ මුස්ලිම්වරයාත් මරා දමන්න, ගල්ගසා මරා දමන්න කියලා තමයි මේ පත්‍රිකාව බෙදලා තියෙන්නේ. මේක දෙමළෙන් තියෙන අපි පරිවර්තනය කරගත්තා. ඉස්ලාමීය ශරියා නීතිය අනුව ගල්ගසා මරලා මරන්න ඕන කියලා.
இந்த துண்டு பிரசுரங்கள் சம்பந்தமாக ஏறாவூர் பகுதியில் இருக்கிற சூஃபிசவாதிகள் இல்லைன்னா பாரம்பரிய முஸ்லிம்கள் தான் தன்னிடம் வந்து இது தொடர்பாக முறைப்பாடு செய்ததாகவும் அவர் கூறியிருந்தார். அதே நேரத்தில் இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகளிடம், புலனாய்வு அதிகாரிகளிடம் இது தொடர்பாக அவர்கள் முறைப்பாடுகளை முன்வைத்தாலும் கூட இதுவரைக்குமே அது தொடர்பாக அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று கலகொடஅத்தே ஞானசார தேரர் கூறுகிறார். ஒருவேளை கலகொடஅத்தே ஞானசார தேரர் சொல்வது உண்மையாக இருந்தால், அந்த ஏரியாவில் அப்படியான துண்டு பிரசுரங்கள் பிரசுரிக்கப்பட்டிருந்தால், இல்லைன்னா மக்களுடைய கைக்கு அவைகள் கொடுக்கப்பட்டிருந்தால், அவ்வாறு சொல்வதற்கு அதிகாரத்தை யார் கொடுத்தது என்ற கேள்வி எங்களுக்குள் நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. ஒருவேளை அப்படி கொடுக்கப்பட்டிருந்தால் அதுக்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. எனவே அது தொடர்பான சரியான விசாரணைகளை மேற்கொண்டு அதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது பாதுகாப்பு பிரிவினுடைய கடமையாக இருக்கிறது. ஆனால் ஏறாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய, வாழைச்சேனை பகுதியில் இருக்கக்கூடிய பல பேரிடம் தொடர்பு கொண்டு இது தொடர்பான தகவல்களை இப்படி ஒரு மாதத்துக்குள்ளார இல்லைன்னா இரண்டு மாதத்துக்குள்ளார இப்படியான துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதா என்று கேட்டறிந்த பொழுது அந்த ஒரு சிலர் சொன்ன விஷயம்தான், எங்களுக்கு அறிந்த வகையில், நாங்கள் தெரிந்த வகையிலே அப்படியான துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்படவில்லை என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். ஒருவேளை அவர்கள் அறியாமல் இந்த துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டிருந்தால் அது தொடர்பாக பாதுகாப்பு பிரிவு கட்டாயம் தேடி பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கத்திலே இது தொடர்பாக அந்த பகுதியினுடைய நபர்கள் இல்லைன்னா கலகொடஅத்தே ஞானசார தேரர் சொல்லக்கூடிய பாரம்பரிய முஸ்லிம்கள் ஒரு தடவை விஜித ஹேரத், தற்பொழுதைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்றவர், அந்த பிரதேசத்துக்கு ஒரு நிகழ்வுக்காக சென்ற பொழுது அவரை சந்தித்து இது தொடர்பாக முறையிட்டதாகவும், ஆனால் அவர் அவருடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பிரதி அமைச்சராக இருக்கின்ற முனீர் முலஃபரோடு வந்து இது தொடர்பாக பேசுங்கள் என்று சொன்னதாகவும் கலகுடாத்தே ஞானசார தேரர் சொல்கிறார். அதே நேரத்திலே அவர் முனீர் முலஃபர் அமைச்சர் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அந்த குற்றச்சாட்டுகளை இந்த நிகழ்வினுடைய இறுதியிலே நாங்கள் பார்ப்போம்.
පහුගිය දවසක මේ එරාවූර වල මේ පත්‍රිකාව බෙදපු මිනිස්සු මේ මේ පත්‍රිකාව බෙදපු මිනිස්සු පිළිබඳව සහ ඒ පීඩාව පිළිබඳ දැනුම්වත් කරලා තියෙනවා එක්තරා මේ උත්සව අවස්ථාවකදී විදේශ ඇමතිට විජිත හේරත් මහත්මයාට. විජිත හේරත් කියනවලු ආ ඇත්තද එහෙම ප්‍රශ්නයක් තියෙනවද? එහෙනම් අපේ මේ අර මුනීර් මේ මුනවෆර් එක්ක එන්නකෝ අපේ මන්ත්‍රීතුමත් එක්ක. හොරාගේ අම්මගෙන් පේනවා වගේ ලංකාව.
அவர் வைத்த இரண்டாவது குற்றச்சாட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இருந்து இதுவரைக்குமே இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே வாழக்கூடிய அந்த பகுதியிலே வாழக்கூடிய சூஃபிச முஸ்லிம்கள், அதாவது கலகுடாத்தே ஞானசார தேரரினுடைய கருத்துக்களின்படி அவருடைய வார்த்தைகளின்படி சொஹன் வந்தின்னான் இல்லைன்னா கபறுகளை வணங்கக்கூடியவர்கள் என்று கலகுடாத்தே ஞானசார தேரர் தான் தெளிவாக சொல்கிறார். அதே நேரம் கலகுடாத்தே ஞானசார தேரரினுடைய புத்த தர்மத்தினுடைய கலாசாரங்களுக்கு ஒத்துப்போகக்கூடிய கலாசாரங்களை பின்பற்றுகின்ற அவர்களோடு ஒத்துப்போகின்ற இந்த அமைப்புக்கு அந்த பகுதியிலே தங்களுடைய மார்க்க விடயங்களை சரியாக சுதந்திரமாக மேற்கொள்வதற்கு இந்த லிபியா கடாஃபி குரூப் தடையாக இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அது தொடர்பாக அந்த பாரம்பரிய முஸ்லிம்கள் பல இடங்களிலே முறைப்பாடுகள் முன்வைத்தாலும் கூட இதுவரைக்குமே அந்த முறைப்பாடுகள் தொடர்பாக எந்த விதமான விசாரணைகளும் நடைபெறவில்லை என்பதையும், அதே நேரத்திலே அப்பகுதியிலே இயங்கக்கூடிய புலனாய்வு அதிகாரிகள் ஒரு சிலரும் கூட இந்த பாரம்பரிய முஸ்லிம்களை எதிர்க்கக்கூடிய உறுப்பினர்கள் என்று சொல்லக்கூடிய வஹாபிய சிந்தனை கொண்டவர்கள் என்று கலகுடாத்தே ஞானசார தேரர் அடையாளப்படுத்தக்கூடிய நபர்களாக புலனாய்வு அதிகாரிகள் இருப்பதாகவும் சொல்கிறார். அதே நேரத்திலே இந்த பாரம்பரிய முஸ்லிம்கள் சிலர் இந்த விவகாரம் தொடர்பாக அங்கு இருக்கின்ற ஒரு போலீஸ் நிலையத்திற்கு சென்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஏஎஸ்பி அதே நேரத்திலே எஸ்பியும் கூட இந்த வஹாபிச சிந்தனையோடு இருக்கின்ற காரணத்தினால் இவர்களுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் கலகுடாத்தே ஞானசார தேரர் ஞாபகப்படுத்துகிறார். இவை அத்தனையும் நான் ஏற்கனவே சொன்ன அந்த பகுதியிலே இயங்கக்கூடியதாக சொல்லப்படுகின்ற அந்த பாரம்பரிய முஸ்லிம்கள் வந்து கலகுடாத்தை ஞானசார தேரரை சந்தித்து இது தொடர்பாக அவரிடம் முறைப்பாடு செய்ததால் தான் அவர் இது தொடர்பாக பேசுவதாகவும் இன்றைய தினம் அறிவித்திருந்தார்.
ඒ නැගෙනහිර පළාතේ එරාවූර ආදී ප්‍රදේශවල අර සාම්ප්‍රදායිකව සොහොන් වඳින, දන් දෙන, අපේ සංස්කෘතියත් එක්කත් බොහොම හොඳට පෑහෙන විශාල ප්‍රමාණයක් මුස්ලිම් ප්‍රජාවක් එහෙ ඉන්නවා. ඒ අය අද කියනවා අපට නිදහසේ අපේ ආගම අදහන්න ඉඩ දෙන්නේ නෑ මේ අන්තවාදී කල්ලි විසින් කියලා. මේ අන්තවාදී කල්ලි විසින් කියලා.
පාස්කු ප්‍රහාරයට පෙර ආතුවත් එක්දාස් නවසිය අනූ ගණන් වල ඉඳලා දෙදාස් දාහත වෙනකන් ඒ ප්‍රදේශවල මුස්ලිම් ජනතාව සාමයට ලැබි, අන්තවාදයට අකමැති, මේ රටේ නැවත වතාවක් සමාජීය බෙදුම්වාදයක් එක්ක ත්‍රස්ත කල්ලි වලින් ගහන රටක් බවට පත් කරගන්න අකමැති මුස්ලිම් ප්‍රජාව දහස් වාරයකට වැඩිය පැමිණිලි කරලා තියෙනවා.
அதே நேரத்திலே கலகொடஅத்தே ஞானசார தேரரும் இந்த விவகாரங்கள் தொடர்பாக சில புலனாய்வு அதிகாரிகளை, குறிப்பாக சில முஸ்லிம் புலனாய்வு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டதாகவும் அதுக்கு அவர்கள் வழங்கிய பதில் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத பதில் என்பதையும் அவர் ஞாபகப்படுத்தினார். அந்த புலனாய்வு அதிகாரிகள் வழங்கி இருக்கின்ற விடயம் அது அவ்வளவு பெரிய விடயம் கிடையாது. அந்த இடத்திலே இருக்கின்ற இஸ்லாமிய மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு சில பிரிவினருக்கு இடையிலான பிரச்சினைகளின் காரணத்தினால் தான் அவர்கள் இவ்வாறு பேசுகிறார்கள் என்ற கோணத்திலே அவர்கள் பதில் சொன்னதாகவும் கலகொடஅத்தே ஞானசார தேரர் சொல்கிறார். இவர் முன்வைக்கக்கூடிய அடுத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு தான் அதே கிழக்கு மாகாண பகுதியிலே ஏறாவூரையும் சேர்த்து அவர் சொல்கிறார், அந்த பகுதியிலே நூற்றுக்கும் மேற்பட்டவர்களினுடைய ஷரியா சட்டத்தின் கீழ் சிலரினுடைய தலைகள் துண்டிக்கப்பட்டதாகவும், சிலரினுடைய கைகள் துண்டிக்கப்பட்டதாகவும், சிலரினுடைய வாய் துண்டிக்கப்பட்டதாகவும், சிலரினுடைய மூக்கு துண்டிக்கப்பட்டதாகவும் சொல்கிறார். ஷரியா சட்டத்தின் கீழ் மூக்கு துண்டிக்கப்படுவதும் வாய் துண்டிக்கப்படுவதும் எங்கிருக்கிறது என்ற கேள்வி வேறாக கேட்கப்பட வேண்டும். அது தொடர்பாக ஒருவேளை முறைப்பாடு செய்த அந்த சூஃபிச கொள்கை கொண்டவர்கள் இல்லைன்னா சூஃபிசவாதிகள் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஞானசார தேரரை சந்தித்ததாக சொல்லக்கூடிய அந்த குழுக்கள் எப்படியான தகவல்களை கலகொடஅத்தே ஞானசார தேரருக்கு வழங்கினார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் தெளிவாக அவர் அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல ஒரு பட்டியலை காட்டுகிறார். அந்த பட்டியலிலே நூற்றுக்கும் மேற்பட்டவர்களினுடைய பெயர்கள் இருப்பதாக சொல்கிறார். அந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஷரியா சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்டதாகவும் அவர் உறுதியாக கூறுகிறார்.
මේ මගේ අතේ තියෙනවා ලේඛනයක්, ඔබ විශ්වාස කරන්න, ශරියා නීතිය අනුව, ආයේ මේ ලංකාවේ නීතිය නෙවෙයි, මේ නැගෙනහිර පළාතේ මේ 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 මේකේ තියෙනවා මං හිතන්නේ එක සීයකට ආසන්න ප්‍රමාණයක් නම් ශරියා නීතිය අනුව අත් කපපුවා, බෙලි කපපුවා, නහය කපපුවා, කට කපපුවා, මරපුවා ඔක්කොම ලේඛනයේ තියෙනවා. මොකද අරගෙන තියෙන මේ ක්‍රියාමාර්ගය?
என்னுடைய ஞாபகம் சரின்னா இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வைத்தியர் ஷாஃபியினுடைய விவகாரத்தை கையிலே எடுத்த பொழுது, இனவாதிகள் அது தொடர்பாக பேச ஆரம்பித்த பொழுது குருநாகல் நகரிலே விமல் வீரவங்ச, உதயபிரபாத் கம்மம்பில, சன்ன ஜெயசுமன போன்றவர்களுடன் ஒரு சில தேரர்களும் ஒரு நிகழ்வை நடத்தியிருந்தார்கள். ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தியிருந்தார்கள். அந்த மாநாட்டிலே வைத்து ஒரு தேரர் இதே போன்றதொரு குற்றச்சாட்டை அப்பொழுது முன்வைத்திருந்தார் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு. இப்படி நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஷரியா சட்டத்தின் கீழ் கிழக்கு மாகாணத்திலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற கோணத்திலே அவர் சில தகவல்களை வழங்கியிருந்தார். இதிலே தெளிவான விடயம், கலகொடஅத்தே ஞானசார தேரர் இவ்வாறு சொல்கின்ற குற்றச்சாட்டுக்கள் உண்மையாக இருந்தால் அது தொடர்பாக விசாரிக்க வேண்டியது பாதுகாப்பு பிரிவினுடைய கடமையாக இருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை வழங்க வேண்டியது அந்தந்த பிரதேசங்களினுடைய பொறுப்பாக இருக்கிறது. ஒருவேளை அவர் பொய் சொல்வதாக இருந்தால் அல்லது அவருக்கு தகவல்கள் வழங்கியவர்கள் பொய்யான தகவல்களை வழங்கியிருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியதும் நிச்சயம் இந்த நாட்டுக்குள்ளே நடக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு அப்பொழுதைய மேல் மாகாண ஆளுநராக இருந்த அலவி மௌலானா எழுதிய ஒரு ஆர்டிக்கலை வச்சு அதுல வரக்கூடிய இரண்டு பெயர்களை வச்சு இன்னும் ஒரு தகவலையும் கலகொடஅத்தே ஞானசார தேரர் வெளியிட்டிருந்தார். எனவே இந்த பெயர் குறிப்பிடப்படக்கூடிய நபர்கள் இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் அல்ல என்றால் நேரடியாக அவர்கள் கலகொடஅத்தே ஞானசார தேரருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் சொன்ன தகவல்களை தான் இந்த பதிவிலே நான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். அவர் தெளிவாக பேசிய இரண்டு பெயர்கள், ஒன்று இன்ஜினியராக இருக்கக்கூடிய ஃபலூல் ஹக் என்பவர், அதே நேரத்திலே இன்ஜினியராக இருக்கக்கூடிய முஸ்தபா அப்துல் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள். இந்த இரண்டு நபர்களும் அலவி மௌலானாவினுடைய அந்த ஆர்டிக்கல் படி, அந்த தகவல்கள் படி அப்பொழுது கிழக்கு மாகாணத்திலே இந்த இரண்டு இன்ஜினியர்களும், ஒருத்தர் கெமிக்கல் இன்ஜினியர், இன்னொருத்தர் இன்னும் ஒரு இன்ஜினியர், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பகுதியில ஒரு சில இளைஞர்களை கொண்டு வந்து ஆயுத குழுக்களை உருவாக்கி வருவதாக அலவி மௌலானா அப்பொழுது சொல்லியிருந்தார். அதே நேரத்திலே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வஹாபிச சிந்தனைகள் என்ற பெயரில்தான் அந்த கட்டுரை, அந்த ஆர்டிக்கல் வெளியிடப்பட்டிருந்தது. இதிலே விசித்திரம் என்னன்னா, அந்த இரண்டு நபர்களினுடைய பெயர்களும் இப்பொழுது தேர்தலிலே அடிபடக்கூடிய பெயர்களாக மாறியிருக்கின்றன. கலகொடஅத்தே ஞானசார தேரரினுடைய கருத்துப்படி முஸ்தபா அப்துல் ரஹ்மான் என்கிற அந்த இன்ஜினியரும் ஃபலூல் ஹக் அப்படிங்கிற இந்த கெமிக்கல் இன்ஜினியரும் என்பிபியில அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான கட்சியில காத்தான்குடி நகர சபைக்கு போட்டியிட்டவர்கள், இல்லைன்னா காத்தான்குடி பிரதேச சபைக்குள்ளே, காத்தான்குடி அந்த அதிகார எல்லைக்குள்ளே வரக்கூடிய ஒரு பிரதேச சபைக்கு போட்டியிட்டவர்கள் என்று சில புகைப்படங்களையும் கலகொடஅத்தே ஞானசார தேரர் காட்டியிருக்கிறார்.
මේ ඉන්නේ සහරාන්. මේ ඉන්නේ ෆලූල් හක් කියලා ඉංජිනේරුවෙක්. ෆලූල් හක් කියලා ඉංජිනේරුවෙක් මේ සහරාන් මේ කණ්ඩායම ඔක්කොම එන් පී පී එකත් එක්ක ඉන්නේ. මේ තියෙන්නේ පින්තූර ටික මේ නගර සභාවට ඉදිරිපත් වුණා මේ මැතිවරණේ. එතකොට දැන් මම ඔයගොල්ලන්ට කියනවා මේ දෙදහස් හතේ දෙදහස් හතේ අලවි මවුලානා මහත්තයා, අපි බොදු බල සේනාව හදලා නෑ එතකොට.
දෙදහස් හතේ නවයයි දෙක. එයා ආටි එයාගේ ආටිකල් එකක් මොකද්ද? Wahhabism emerging as a threat to Sri Lanka security. Alai Maulana, governor of Western Province. කියලා ලංකාවේ මේ වහාබි කඳවුරු තියෙන දැන් ඔක්කොම විස්තර ටික කියලා මේ පුද්ගලයෝ වගයක් ගැන කියනවා. It's learned that presently two qualified Muslim engineers from the East are involved in the promotion of Wahhabist militant movement in the East. They are Mustafa Abdul Rahman, a qualified production engineer, and Falul Haq, a qualified chemical engineer, and both are from the Peradeniya University. Falul Haq is now away in Qatar, and according to an intelligence report, he had he is said to be in Qatar to run a hotel over there. දෙදහස් හතේ කියනවා මේ කෙමිකල් ඉංජිනේරු දෙන්නෙක් එකතු වෙලා නැගෙනහිර පළාතේ මේ තරුණයෝ මේ මේ මිලිටන්ට් මූව්මන්ට් එකක් විතර ආයුධ සන්නද්ධ කල්ලියක් විතර පුහුණු කරනවා කියලා. මේ දෙන්නගේ නම් තියෙනවා. මේ එන් පී පී යට දේ නගර සභාවට මේ ඡන්ද ඉල්ලනවා.
இப்படி குற்றச்சாட்டுக்களை அடுக்கடுக்காக கொண்டு வந்து இறுதியாக நாங்கள் மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கத்துக்குள்ளே ஒரு முஸ்லிம் அமைச்சர் இல்லை, ஆனால் ஒரு அமைச்சர் இருக்கிறார். அவருடைய பெயர்தான் முனீர் முலஃபர். இந்த நாட்டுக்குள்ளே இஸ்லாமிய ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும், அப்படியான ஒரு கல்ச்சரை உருவாக்க வேண்டும் அப்படின்னு புத்தகங்கள் எழுதி அது தொடர்பான கருத்துக்களை விதைத்து முப்பது வருடங்களுக்கும் மேலாக இலங்கையினுடைய பல்வேறு துறைகள்ல வேரூன்றி போயிருக்கின்ற நபர்களினுடைய பட்டியலிலே முன்னணியில் இருக்கின்றவர் தான் இந்த முனீர் முலஃபர். எனவே அவர் தொடர்பாக அவருடைய கருத்துக்களை வைத்துக் கொண்டு அவரை ஒரு அமைச்சராக வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலினுடைய பிரதான சூத்திரதாரியை இவர்கள் எப்படி கண்டுபிடிப்பார்கள் என்று இப்படியான ஒரு வார்த்தையை பாவித்து கலகுடாத்தே ஞானசார தேரர் கேட்டிருந்தார்.
දැන් අපිට බැලූ බැලමට පේනවා මේ ආණ්ඩුවේ මුස්ලිම් ඇමතිවරු නෑ. එක්කෙනෙක් ඉන්නවා. කවුද? මුනීර් මුලව්ෆර්. මෙයා. කවුද මේ? අදටත් නිට්ටඹුවේ තන්වීර ඇකඩමිය භාරව කටයුතු කරන නලිමිවරයෙක්. කවුද මේ නලිමිවරු කියලා කියන්නේ? ජමාතේ ඉස්ලාම් සහ ඉහ්වාන් මුස්ලිම්. මේ කියන්නේ දෙවියන් උදෙසා මිනිස්සු ප්‍රාණ දානය දිය යුතුයි, මරාගෙන මැරෙන්න ඕන කියලා මතදරන අද මෙයා පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය ඇමති කෙනෙක්. මෙයා තමයි අපිට මේ සාමය ගැන බණ කියන්නේ. මම මේ නිහඬව හිටියා. රණවිරුවන්ගේ නාමයෙන් මම මේ කියන්නේ මේ ජනාධිපතියා තුළ මේ කල්ලිය වග කියන්න ඕන කවදා හරි මේ මේ මුස්ලිම් අන්තවාදය මෙතනින් එහාට එක බෝම්බයක් හරි මේ රටේ පිපුරුනොත්. මොකද මේගොල්ලෝ තමයි මේ සුවච කීකරු ගෝලයෝ ලෙස රැකවරණය දීලා බලාගෙන අපිට ජීවිත තර්ජනය එල්ල කරන තරමට මේක පෝෂණය වෙමින් තියෙන්නේ.
சரி, யாரோ ஒருத்தர் இப்படி வந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல ஆதாரமே இல்லாம, இல்லைன்னா ஆதாரத்தோடு, இல்லைன்னா யாரோ கொடுத்த ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்ஸோட, இல்லைன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸோட ஏதோ ஒரு வகையில குற்றச்சாட்டுக்களை முன் வச்சிருக்கிறார். அவர் வளமையா பேசக்கூடியவர் தானே, வளமையா அவர் பேசக்கூடியவர், அவரை யாருமே கணக்கெடுக்கிறது இல்லை தானே அப்படின்னு நம்ம இதை கணக்கெடுக்காம போயிட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கக்கூடியதும் இதே நாட்டினுடைய இந்த சம்பவம் தொடர்பாக பேசப்படக்கூடிய முஸ்லிம் சமூகமாகத்தான் இருக்க வேண்டும். இவர் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் அத்தனையும் பொய் என்றால் நேரடியாக கலகொடஅத்தே ஞானசார தேரருக்கு எதிராக தெளிவாக அவர் யார் யார் மேல் குற்றம் சாட்டுகிறார்களோ அந்த நபர்களுக்கு தெளிவாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள முடியும், தங்களுடைய உரிமையை மீறியதற்காக. அதே நேரத்திலே கலகொடஅத்தே ஞானசார தேரர் சொல்வது உண்மையாக இருந்தால் அதற்கும் நிச்சயமாக யார் யாரை குற்றம் சாட்டியிருக்கிறார்களோ அவர்கள் விடயத்திலே சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது பாதுகாப்பு பிரிவினுடைய கடமையாக இருக்கிறது. ஏன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கிழக்கிலே நடைபெற்ற ஒரு மேடையிலே, அரசியல் பிரசார மேடையில வச்சு தெளிவாக சொன்னார், சூப்பர் முஸ்லிம் அப்படிங்கிற ஒரு அடிப்படைவாத குழு இந்த பகுதியில் இயங்கி வருவதாக எங்களுக்கு புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன, எனவே அது தொடர்பாக நாங்கள் அவதானித்து வருகிறோம் என்ற வகையிலே மேடையிலே கருத்து தெரிவித்திருந்தார். ஆனால் மேடையிலே அந்த கருத்து தெரிவிப்பதை விட சூப்பர் முஸ்லிம் அப்படிங்கிற ஒரு அடிப்படைவாத குழு இயங்கி வருவதாக புலனாய்வு தகவல்கள் இருந்தால் அது இந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து என்றால், இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு அது ஆபத்து என்றால் தெளிவாக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கீழ்தான் இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு அமைச்சு இருக்கிறது. அதற்காக ஒரு அமைச்சர் இருக்கிறார், போலீஸ் பாதுகாப்பு அமைச்சு வேறாக இருக்கிறது. சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இலகுவாக இருக்கும், நேரடியாக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். ஆனால் மேடைகளிலே அறிவித்துவிட்டு அது அப்படியே கடந்து சென்று விட்டது. ஆனால் அந்த குற்றச்சாட்டுக்கள் என்பது இன்னமும் குற்றச்சாட்டுகளாக தான் இருக்கின்றன. எனவே கலகொடஅத்தே ஞானசார தேரரினுடைய இந்த குற்றச்சாட்டுக்கள் வெறும் குற்றச்சாட்டுக்கள் அல்ல, பயங்கரமான குற்றச்சாட்டுக்கள். இந்த குற்றச்சாட்டுக்களுக்கு ஒருவேளை அவர் பொய் சொல்லியிருந்தால், நான் ஏற்கனவே சொன்னது போன்று அதற்கெதிராக சமூகம் என்ற ரீதியிலே குரல் எழுப்ப வேண்டும். அவர் சொல்வது உண்மையாக இருந்தால் அதற்கெதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு சமூகம் என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்றிணைய வேண்டும். எனவே இது தொடர்பாக அவதானமாக இருங்கள், தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒன்று எங்கோ புகைந்து கொண்டிருக்கிறது. அந்த புகையை நெருப்பாக மாற்ற ஒரு சிலர் முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அவதானமாக இருங்கள் சமூகம் என்ற ரீதியிலே. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.